இதுதாங்க சிறுகண் பீளை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. பிலாப்பூ, பீளைப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க கிராம பகுதிகளில். இது வந்து பார்த்திங்கன்னா சிறுநீரக கற்கள் அகற்றுறதுல ரொம்ப முக்கியமான மெடிசனான ஒன்றுங்க இது. இதை வந்து கஷாயம் மாதிரி வச்சு இது நல்லா அலசிட்டு வேரெல்லாம் வெட்டிட்டு இலை, தண்டு, பூ எல்லாத்தையுமே போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு காலை மற்றும் மாலை வேளைகளில் குடித்து வந்தால் சிறுநீரகம், அந்த யூரினரி ட்ராக், அந்த சிறுநீர் போகிற பாதை, அந்த கிட்னி பீன், இதில் இருக்கிற கற்களை கரைக்கிறதுல ரொம்ப முக்கியமான பங்கு. இதில் மெக்னீசியம், காப்பர் போன்ற தாது பொருட்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ரொம்ப கிரேட் மெடிசனுங்க இது. சிறுநீரக கற்களுக்கு ரொம்ப மிகவும் முக்கியமான மருந்து. எல்லாருமே வாரத்துக்கு ஒன்ஸ் இதை வந்து சாப்பிடலாம். எல்லாருக்குமே இந்த பிரச்சனைகள் இருக்கும். அது எவ்வளோ எம்எம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வலிகள் ஏற்படும். அனைவரும் சாப்பிடுவோம், நலமுடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.